கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே நம்மை யார் வெல்லுவார், யார் வெல்லுவார். ஓ ஓ
பாஸ் பாஸ், உங்களை தேடி ஒருத்தன் வந்திருக்கான் பாஸ்.
என்ன சொல்ற?
பாஸ் பயப்படாதீங்க பயப்படாதீங்க, கிளைண்ட் வந்திருக்கான் பாஸ், கிளைண்ட்.
கிளைண்டா?
ஓ
என்ன வாழ்க்கிறாரு, எப்ப எவன் சுடுவான் என்ன செய்வான்னு தெரியாம இருக்கு. அவன் வந்து ஹெல்மெட் போட்டுக்கிறானா போடலையா?
ஹெல்மெட் இல்லை பாஸ், ஹெல்மெட் போடல.
போடல தானே?
இல்லை, 100% போடல.
போடுறவன் தானே இப்ப போட்டு கொண்டு திரிகிறான்டா.
என்ன சொல்றீங்க பாஸ், விளங்கல எனக்கு.
சுடுறவன் எல்லாமே தான் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு தானே சுடுறான்டா. பாக்குறதையா நியூஸ் இந்த சிசிடிவி எல்லாம் போடுவாங்க, காட்டுறாங்க, பாக்கலையா?
அதெல்லாம் பார்க்க எங்களுக்கு டைம் இல்லை பாஸ்.
டைம் இல்லையா? நீங்க எல்லாம் பாதாள உலக கோஷ்டி கேங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லி கொண்டு திரியுறீங்க ஊருக்குள்ள. ஆ ஐயோ ஐயோ, இப்போ கூட்டிட்டு வா.
சரி
ஏய், நேற்று கொத்து மணி தர கோபத்தில் யாரையா கூட்டிட்டு வந்துக்கிறியா சுடுறதுக்கு?
இல்லை பாஸ், என்ன போய் நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. நான் உங்களோட விசுவாசி, கடைசி வந்து அப்படி நான் செய்ய மாட்டேன்.
விசுவாசியா?
ஓ
இந்த விசுவாசி விவேகம் வேதாளம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ கூட்டிட்டு வாங்க போங்க. ஆக்களை பாரு. ஓ, நான் இவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் எங்களை பேடா ஆக்கி கொண்டே இருக்கிறான்.
ப்ரோ.
ப்ரோவா? சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கோட இருக்கிறான் ப்ரோன்னு சொல்ற.
பங்குலேருந்து கூப்பிடு.
அங்கிளா? இதுக்கு ப்ரோ பரவாயில்ல, ப்ரோன்னு கூப்பிடு.
ப்ரோ பெரிய பிரச்சனை ப்ரோ.
பெரிய பிரச்சனையா?
ஓ
ஏதோ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, அதை விட பெரிய பிரச்சனையா?
அதை விட பெரிய பிரச்சனை. ஆ
அப்படின்னு சொன்னா அந்த இஸ்ரேல் காசா ஹமாஸ் அப்படி பிரச்சனை,
அதெல்லாம் சின்ன பிரச்சனை, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை.
இது எல்லாத்தையும் விட அப்படி என்ன பெரிய பிரச்சனை?
ஓ பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை.
பக்கத்து வீட்டுக்காரன், அது உண்மையிலே பெரிய பிரச்சனை.
ஆ ஆ எவ்வளோ பெரிய பிரச்சனை அது.
இது வந்து எல்லா நாட்டிலையும் இருக்கிற பிரச்சனை, உலக நாட்டு பிரச்சனை.
ஆ ஓ
என்ன என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஏதோ சின்னதாக மரம் வளர்த்துட்டேன், அது ஏதோ கிளை போய் பக்கத்து வீட்டை போயிட்டு அதை வெட்ட சொல்கிறேன்.
பாத்தியா, நீ வந்து நான் கத்தி வச்சிருந்தா போல மரம் பட்டுன்னு நினைச்சிட்டா பாத்தியா? இதுதான் நீ இடம் மாறி வந்துட்டாய். இது வந்து பெரிய வேலை, சும்மா நினைக்கிற மாதிரி சின்ன வேலை இல்லை. மரம் பட்டுன்னு சொன்னா நம்ம ஜிஎஸ்ல போய் அறிவிச்சு ஜிஎஸ் வந்து பார்த்து அப்புறம் ஜிஎஸ் ஒரு படதம் ஒன்று தந்து அதை கொண்டு போய் டிஎஸ் ஆஃபீஸில் கொடுத்து அப்புறம் டிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து வந்து போட்டோ எடுத்து அப்புறம் அதுக்குள்ள மீட்டிங் கொண்டு போட்டு எல்லாம் முடிச்சு ஏன்டா நான் இந்த மரத்தை வச்சேன்னு நினைக்கிற அளவுக்கு நீ அலைஞ்சு சிரிஞ்சா மரம் பட்டோணும் தம்பி. இடம் மாறி வந்துட்டேன், போயிட்டு வா.
ப்ரோ நீங்கள் பிள்ளையா விளங்கி கொண்டிருக்கீங்க.
என்ன அப்ப என்னத்துக்கு வந்த நீ?
நான் மரம் வெட்ட வரையில அவனே வெட்டணும்.
அவனே விட்டோணும்.
ஆ
இது மரம் கிளை உள்ளுக்க போனதுக்காகவா?
ஆ
சரி பரவாயில்ல, வெட்டலாம். ஆனா
அவன் எவ்வளோ காய்ச்சிட்டான் தெரியுமா? வெட்டணும் அவனை.
இப்ப தம்பி வெட்டுற ஸ்டைல் இல்லை. நான் நியூஸ் ஒன்றும் பாக்குறேன் இல்லையா, ட்ரெண்ட் பாக்குறேன் இல்லையா?
என்ன என்ன
இந்த ஸ்ரீலங்கால வந்து தட்டு தான் தட்டவனும்.
கட்டா
இங்க போனோமா இப்படி தட்டினோமா போட்டோமா வந்தோமான்னு இருக்கணும் தானே.
இதுல சுட்டா சத்தம் கேட்குமே, ரோட்ல உள்ளவெல்லாம் வந்துருவாங்க.
வர தம்பி ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஹெல்மெட் எல்லாம் போட்டுக்கொண்டு உள்ள போய் சிசிடிவிலே புடிபடாம தட்டிட்டு சத்தம் போனா வெளியே வரும்.
ஆ சைலண்டா செய்வீங்களா?
சைலண்டா செய்வோம்.
போலீஸ் பிடிச்சிருமே.
போலீஸ் தம்பி இங்க வாங்க. ஒரு என்ன செம்பருத்தி என்று சொல்லி ஒரு கேரக்டர் கோர்ட்ஸுக்குள்ள போய் சுட்ட ஒரு கேஸ் பிடிக்கவே இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
என்ன பிடிக்கல, கொஞ்ச நாள் போய் சனமும் விட்டுரும், அப்படியே போலீஸும் விட்டுரும். இப்படி எத்தனை கேஸ் பெண்டிங்ல இருக்கு தெரியுமா?
சரி, அப்படி
சுடுபாடு கேஸுகள்
அப்போ சைலண்டாக முடிச்சிருவீங்க.
சைலண்டா சத்தமே இல்லாம சாமிக்கு தெரியாம முடிச்சிடும் தானே.
சரி, ஓகே, செய்யலாம்.
ஒரு சிக்கலும் இல்லை, உனக்கு செய்தாரம் ஒரு சிக்கலும் இல்லை.
சரி.
அங்கே போனீங்கன்னா அதில் எங்களோட இவர் இருக்கிற ஸ்டாஃப் இருக்கிறாங்க, போய் ஃபோன் எடுத்து பதிஞ்சு கொடுத்துட்டு போ.
ஆ ஃபோமா என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஃபோம் பண்ணலாம் சொல்கிறீங்க?
ஓ, கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சவன் தான் வந்தவன்.
ஆ
ஊழல் செய்யலாம இருக்குது, சம்பளம் குறைவாக இருக்குன்னு சொல்லி கேட்டு வந்தான். அப்புறம் டேபிளை போட்டு கொடுத்து விட்டுருக்கு. அவன்கிட்ட போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து ஃபார்ம் எல்லாம் பதிஞ்சு கொடுத்துட்டு போ.
சரியா.
ஓ,
இந்த பேருகள் வந்துடாது தானே?
இந்த பேர் என்ன?
எந்த குமார்.
குமார். என்ன இந்த பேர் வேற, கவலைப்படா, நீ போ.
ஆ
போய் ஃபோமில் பேர் எழுதா.
Okay okay.
என்னடா போட வந்த இடத்துல ஃபோன் அடிக்குது, புது நம்பர் அவரை இருக்கு. சரி எடுத்து பார்ப்போம். ஹலோ.
லொக்கேஷனுக்கு வந்துட்டியா?
ஆ பாஸ், ஓ பாஸ் வந்துட்டேன்.
உள்ளுக்கு வா.
சரி பாஸ்
உள்ளுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன் பாஸ்.
உள்ளுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கா?
ஆ வீடு இருக்கு பாஸ்.
வீட்டில் ஜன்னல் இருக்கா?
ஜன்னல் ஆ இருக்கு பாஸ்.
ஜன்னலுக்கு பக்கத்தில் கதவு இருக்கா?
கதவா? ஆ இருக்கு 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 பாஸ்.
கதவை தட்டு.
சரி பாஸ்
தட்டிட்டியா?
தட்டிட்டேன்.
உள்ளுக்கு எந்த ஒருத்தன் வந்து நிற்கிறானா?
ஆ வந்து நிற்கிறான் பாஸ்.
அவனை சுடு.
சுட்டுறேன் பாஸ்.
இப்போ அவனை பொடியை தூக்கி ஒரு கிணத்துக்கு போட வேணும்.
கிணறா?
வெளியே வா.
சரி பாஸ்.
வந்துட்டியா?
ஆ வழியே வந்துட்டேன் பாஸ்.
கிணறு இருக்கா?
கிணறு இல்லை பாஸ்.
கிணறு இல்லையா?
இல்லையே
படியா பாரு, கிணறு இருக்கானு.
பாஸ், இது வருங்காணி பாஸ், உள்ள கிணறே இல்லை
கேட்டுக்கு பக்கத்தில் கிணறு இருக்கணும் பார்.
பாஸ். நான் கேட்டு பக்கத்தால நடந்து வந்தேன், அதில் கிணறு இல்லை pass.
Sorry, wrong number.
Wrong நம்பரா? டேய், இந்த நாட்டை எல்லாருமே போடத்தானடா தெரியுறீங்க.
அவன் அப்ளிகேஷன் போகாம வேற கொண்டு திரியிறான், இவன் வேற ஃபோன் எடுக்கிறான். இல்லை எங்க போய் தொலைஞ்சிட்டானோ தெரியா. டைமுக்கு சுட வேணும்ன்ற ஒரு பொறுப்பு இல்லை.
ஐயோ பாஸ்,
டேய் பாசா, எவ்வளோ நேரமா ஃபோன் அடிச்சு நிற்கிறான், ஃபோன் எடுக்கிறியா? யூசர் பிஸி யூசர் பிஸின்னு வந்தோன் இருக்கு. உனக்கு இந்த நேரத்தில் உனக்கு ஃபோன் கேட்கிற லவ்வரோட
பாஸ் லவ்வர் இல்லை boss, wrong number boss.
Wrong நம்பரா?
ஓ
கண்டிப்பா நல்லா கூடிய சொல்லி. ஆ, எவ்வளோ நேரம் ராங் நம்பரோட ஹாய்பியா நீ?
பாஸ், ஒருத்தன் ஃபோன் பண்ணி உங்களை மாதிரியே கதைச்சான் பாஸ். இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தான். நேர போ, ஒரு வீடு இருக்க மாட்டான் இருந்துச்சு. வீட்டில் ஒரு கதவு இருக்கான்னு கேட்டான், இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல ஜன்னல் இருக்கான்னு கேட்டான், இருந்துச்சு.
டே லூசா, ஒரு வீடண்டா கதவு ஜன்னல்லாம் இருக்குதான்டா. ஆ
அதை சரி அதை விடுங்க பாஸ். கதவை தட்டு உள்ள இருந்து ஒருத்தன் வந்து நிப்பான்டான், அதே மாதிரி நின்றான் பாஸ்.
ஏ, காரு கதவை தான் வெளியே உள்ளே ஒருத்தன் வெளியே வந்து நிப்பான் தான்டா.
ஆ சாரி பாஸ், sorry boss,
ஆவா, sorry boss, puri pass. அங்க அப்புறம் என்ன செய்த நீ?
சுட்டுட்டேன் பாஸ்.
சுட்டுட்டியா?
ம்
அட பரதேசி நாயே, ஆறா அவன் தெரியாதா?
தெரியா பாஸ்?
இதாண்டா சொல்றேன், இந்த வாழ்வட்டு குழுவான்னு சொல்லி சும்மா பந்தா போட்டு ஒன்று தெரியலாம், கூட்டி ஒன்று தெரியக்கூடாது. ஐயா ஐயா,
சாரி பாஸ், இப்போ என்ன செய்யற?
என்ன செய்யறதா? யாரு பெத்த புள்ளி தெரியாவா? நானே உனக்கு கமாண்ட் தரேன்.
சரி பாஸ்.
தம்பி, இது வந்து விளையாட்டு இல்லை, எல்லாமே நீட்டா இருக்கணும், வடிவா பார்த்து போடணும்.
ஓ பாஸ். சரி பாஸ். சரி பாஸ்.
அவன் அட்ரஸ் எழுதி தந்துருக்கிறான்.
ஓ
இது வந்து யாழ்ப்பாணம் தானே?
பாஸ், என்ன பாஸ், யாழ்ப்பாணம் தானே இது?
அவன் சொல்றதை மட்டும் செய், வடிவா கிளியரா பார்க்கணும். ஏற்கனவே ஒரு ஆளை சும்மா தேவையா போட்டுட்டு வந்துருக்கிறேன்.
சரி பாஸ், அதை விடுங்க பாஸ்.
விவேகானந்தர் தெரு தானே?
ஓ பாஸ், இப்போ இருந்தது.
ஓ, நானும் பார்த்தேன், விவேகானந்தர் தெரு தான்.
ஆ ரைட்,
நம்பர் 6 பேர்.
இருங்க பாஸ், பார்க்குறேன்.
நானே பார்க்குறேன். நம்பர் 6 தான், 6 தான்.
ஆறு தானே? சரி பாஸ்.
இப்படி வடிவாக தெளிவா இல்லை ஒரு ஒரு இதாக பார்த்து தான் போடுவோம்.
சரி ஓகே பாஸ்.
சும்மா வந்து மோட்டுத்தனமா போடக்கூடாது.
ஓகே ஓகே, சரி பாஸ்.
நீ கதவை தட்டு.
தட்டிட்டேன் பாஸ்.
வந்துட்டானா?
வந்துட்டேன் பாஸ்.
பிறேண்டா பார்த்து நிற்கிற, போடுறேன்.
விட்டுங்க பாஸ்.
இப்படி வடிவா நீட்டா பார்த்து 100% ப்ரொஃபஷன் நீட்டாக போடுவான். இப்போ நாங்கள் டக்குன்னு போய் குமார்கிட்ட போய் சொல்லுவோம், பக்கத்து வீடு தான் குமார்கிட்ட வீடு.
சரி
குமார்கிட்ட போய் சொன்னா சந்தோஷப்படுவான், பார்ப்போம்.
சரி பாஸ், இருங்க பாஸ். எனக்கு இவனை இங்கே பார்த்த மாதிரியே இருக்கு பாஸ்.
எனக்கு அப்படித்தானே இருக்கு.
வழியா பாருங்க, எங்கே கண்ட மாதிரி இருக்கு எனக்கு அவனை.
டேய் குமார், டே டே குமார், டே கொக்கி குமார், டே கொக்கி குமார், டே டே கொக்கி குமார், டே டேய் குமார சூட்ட நீ.
குமாரா? பாஸ், இது எந்த போல எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க உங்களோட கொமாண்டிங். இன்ச்சு இன்ச்சா நீங்க கொமாண்ட் கொடுத்த நீங்க இதுல என்ன சாட்டக்கூடாது.
உங்களை எல்லாம் சரியா தாண்டா இருக்குடா. நம்பர் 6 விவேகானந்தர் தெரு யாழ்ப்பாணம் எல்லாமே சரியா தாண்டா இருக்கு.
ஓ
என்ன
பாஸ், சுட வேண்டியவன் அட்ரஸ் இடத்துல இவன் அட்ரஸ் எழுதியிருக்கு பாஸ். இவன் அட்ரஸ்ல சுட வேண்டியவன் அட்ரஸ் எழுதியிருக்காங்க.
இதானே நான் சொல்றேன், அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப வேலைக்கு எடுக்காங்கறானா கேக்குறீங்களாடா? ஒரு போன் முழுக்க நிரப்புறாங்களான்னு பாட்டா. இங்க பார், அநியாயமாங்க அவன் போயிட்டான்டா. சிக் இதான்டா சொல்றாங்க.
காசு வந்து உடுமாக்கிட்டான் பாஸ்.
பிந்தி வருவாங்க, வெள்ளத்தோட வீட்டு போவாங்க, கிட்ட கிட்ட உண்ணாம்பு விட்டு முறை வரும். முதலாக போய் அவனை சுட வேணும்னா.
சுடணும் பாஸ், அவங்கள தான் பாஸ் போகணும்.
சரி
அங்கால என்னண்ணே சத்தம்?
பாஸ், இந்த அட்டி பார்க்குறான் பாஸ் அவன்.
வாடா வாடா நல்லவனே, உன்னால வந்து 2 உயிர் போச்சுடா. இந்த வீட்டுக்குள்ள ஒரு கொம்பு வந்தா உனக்கு பெரிய பிரச்சனையாடா? ஆனா அவனுக்கு பெரிய பிரச்சனையாடா? சுடுறா முதல்ல அவனை.
பாஸ் மிக்ஸ் பேர் ஆயிட்டு பாஸ்.
மிஸ் ஃபயரா?
ஆமாம் பாஸ்.
டேய் அங்க பனையில இருந்து ஒருத்தன் விழுகுறான்டா கீழே.
பாஸ், அது ஆளா விழுகுது.
ஆளா கண்ணே தெரியாடா உனக்கு.
ரைட்
டேய் எத்தனை பேரை படி எடுத்துட்டான்டா, 3 பேரை படி எடுத்துட்டான்டா. இவனை விடவே கூடாடா. சுடுறா முதல்ல. சுடுறா.
பாஸ், சாரி பாஸ், தெரியாம மத்து பட்டுச்சு பாஸ்.
சாரி பாஷா. டேய் என்ன கடைசி ஆசை, அந்த கிழக்காரனை விடாதேடா, விடாதேடா.
விட மாட்டேன் பாஸ், அவனை போட விட மாட்டேன் பாஸ்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?